இது வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி இடியாப்ப கட்டம்பாங்க. ஃபுல் ஃபுல் அண்டு டேக்கில் வர்றது, டீக் வுட்டு உங்களுக்கு. இது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைஸ் கன்னாக இருக்கும். உங்களுக்கு இது இடியாப்பம் கை வலிக்காது, ஈஸியாக இருக்கும். ரேட்டு கூடனாலும் குவாலிட்டி நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து இடியாப்பம் மட்டும் உள்ளது. இதே பீஸில் உங்களுக்கு முறுக்கு கட்டை ஒன்று இருக்குது. இதே பீஸ் தான். இது வந்து முறுக்கு மட்டும் முடியுது. அஞ்சு கன்று இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் அண்டு வந்து டீக் விட்டு உங்களுக்கு. ஜாயிண்ட் கீண்டு எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக டீக் விட்டு உங்களுக்கு கை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து இடியாப்ப கட்டை, முறுக்கு கட்டை. இதே இதில் வந்து உங்களுக்கு சில்லு சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஐட்டம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதே இதில் சில்லு வந்து அஞ்சு பிளேட் இருக்கும், தனித்தனியாக மாற்றி மாற்றி போடுற மாதிரி. இது வந்து சீப்பு சீடம்பாங்க, அரும்பு அரும்பாக வர்றது. இது வந்து ஸ்டாரு முறுக்கு வழக்கு, முறுக்கு மட்டும் ஸ்டாரில் வரும். இது வந்து சீப்பு பக்கோடாங்கிறது, சீப்பு சீவல்ங்கிறது. அரும்பு சென்டரில் அரும்பு அரும்பாக வரும் இதில். இது அஞ்சு கன்று முறுக்கு கட்டை. இது வந்து இடியாப்பம். இடியாப்பத்தில் உங்கள் நைஸ் கன்று, பெரிய கன்று ரெண்டு சைஸ் வரும். அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது ரொம்ப நைஸாக இருக்கும். மொத்தம் வந்து ஆறு சில்லு இருக்கும் இதில். பூராமே பிராஸ் உங்களுக்கு. நல்லா சில்லுலாம் திக்காக நல்லா திக்னஸாக இருக்கும். Full and full and brass உங்களுக்கு. ஆ இந்த இந்த ஐட்டம்லாம் நீங்கள் வாங்குறதா Sri Jeyalakshmi Metalsில் எல்லா ஐட்டமும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம்.